ஏழாம் வசனம், ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால். கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறத பற்றி தானே பேசுகிறோம். பிரியமாக இருந்தால் தான் கிருபை பெருகுன்றோம். இங்கே பாருங்க சொல்லியிருக்குது, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார். ஆக்சுவலாக இப்படி சொல்லியிருக்கணும், ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுக்கு இன்னும் வாழ்க்கையில் வல்லமை அதிகரிக்கும், கர்த்தருடைய தயவு அதி அதிகரிக்கும், அவனுடைய ஆற்றல் அதிகரிக்கும், வெற்றி பெறக்கூடிய சக்தி அதிகரிக்கும் சொல்லியிருந்தா கரெக்டு தான். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக ஒரு பாயிண்ட் இங்கே சொல்கிறாங்க, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார். சத்துருக்கள்னா அவனை பயக்கிறவர்கள், அவர்கள் கூட அவனோட சமாதானமாகும்படி செய்வார். நல்லா கவனிங்க. அப்போ பிரியமாக இருக்கும்போது, நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும்போது என்ன நடக்குது? நமக்குள்ள ஒரு சக்தி வேலை செய்ய ஆரம்பிச்சிடுது, கிருபை பெருகுது, தயவு பெருகுது. அதனால் நம்ம பகைக்கிறவர்கள் வெறுக்கிறவர்கள் கூட நம்மோடு கூட சமாதானமாகிறார்கள். இங்கே வந்து அவர்கள் நல்லவர்களாயிட்டதுனால சமாதானமாகிறாங்கன்னு சொல்லலை, இல்லை அவர்கள் விரும்பி நம்மோடு கூட சமாதானமாகி விடுகிறார்கள்னு சொல்லலை. இன்னும் சத்துருக்கள் தான் சொல்லியிருக்குது, ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்கன்னு ஒன்றும் சொல்லலை. அந்த சத்துருக்களை, நம்மை பயக்கிறவர்களை, வெறுக்கிறவர்களை, வயித்தெரிச்சல் படுகிறவர்களை, நம்ம அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களை கர்த்தர் நம்மோடு சமாதானமாகும்படி பண்ணுகிறார். God makes them to have peace with us. கடவுள் அவர்கள் நம்மோடு சமாதானமாக இருக்கும்படி செய்கிறதுனால சமாதானமாகிறார்கள் ஒழிய அவர்கள் விரும்பி நம்மோடு சமாதானமாகிறதே கிடையாது. எத்தனை பேருக்கு தெரியும், சிலர் இருக்கிறாங்க, என்ன நீங்கள் அவங்களுக்கு செஞ்சாலும் அவங்க வந்து அவங்க வயித்தெரிச்சலை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எப்படி உங்களை அழிக்கலாம், கவுக்கலாம், பிடிக்கலான்றது தான் அவங்களுடைய இது. அவங்க புத்தி திருந்தவே திருந்தா சிலருக்கு அப்படி தான் இருப்பாங்க. அதை நீங்கள் ஒன்றும் மாற்ற முடியாது. அதனால் எப்படி அவங்க பிஹேவ் பண்ணுமோ அப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும்போது மாறாத அந்த ஜென்மத்தை கூட அவனை கூட கர்த்தர் நம்மோடு கூட சமாதானமாக இருக்க பண்ணுகிறார். அவர் அவனை அப்படி ஆக்கி விட்டுறாரு. பாருங்க, கர்த்தர் சொல்றார் இஸ்ரவேல் மக்களுக்கு அநேக நேரத்தில், உங்களுடைய யுத்தத்தை நான் பண்றேன்றார். நீங்கள் நினச்சிருப்பீங்க மேலேருந்து குதிரை குதிரை ரதம்லாம் எடுத்துகிட்டு வந்து சோல்ஜர்லாம் எடுத்துகிட்டு வந்து யுத்தம் பண்ண போறாருன்னு. கடைசியில் பார்த்தா என்ன பண்ணுறாரு, இஸ்ரவேல் ஜனங்களை எதிர்த்து வர்றானுங்க பாருங்க, ரெண்டு மூணு ராஜா சேர்ந்து வருவான், அவனுக்குள்ளேயே சண்டையை மூட்டி விட்டுருவார். அவன் ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டே செத்து போவான், செதறடிக்கப்படுவான், அவனே நாசமாயிடுவான் பாருங்க. ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை அவனை, நம்ம போய் ஒன்று ஃபைட் பண்ண வேண்டியதில்லை. கர்த்தர் அப்போ நான் உனக்காக யுத்தம் பண்ணுறேன்னும் போது எப்படி பண்ணுவார்னு அவருக்கு தான் வெளிச்சம்.
ஆனால் எப்படியோ பண்ணுவார், உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் பண்ணுவார். ஏனென்றால் உங்களுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் உங்கள் சத்துருக்கள் கூட உங்களோடு சமாதானம் ஆகும்படி அவர் செய்வார். அவங்க ஆக மாட்டாங்க, ஆனால் ஆகிற மாதிரி ஆக்கிடுவார் இவர். அதுதான் அவருடைய வேலை. எத்தனை பேர் அதை நம்புறீங்க? நிறைய பேர் இப்படி நம்புறது இல்லை பாருங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, கர்த்தருக்கு நாம் பிரியமாக நடந்து கொண்டால் நமக்கு பிரச்சனை தான் அதிகமாகும். சொல்கிற கிறிஸ்தவங்களை கேட்டிருக்கீங்களா நீங்கள்? நான் கேட்டிருக்கேன் நிறையா. கர்த்தருக்கு பிரியமாக நடந்துக்கலான்னு பார்த்தாயா எல்லாம் நம்மளை எதுக்குறாங்க. ஏன்னா நம்ம கர்த்தருக்கு பிரியமாக நடந்துக்கும் போது அப்படி தான் நடக்கும் நமக்கு எல்லாம். இது வேதவசனம் ஆப்போசிட்டாக சொல்லுது. கர்த்தருக்கு பிரியமாக நான் நடந்து கொள்ளும்போது எனக்கு சத்துரு, என்னை பதைக்கிறவன், என்னை அழிக்க நினைக்கிறவன், அவனையெல்லாம் என்னோடு கூட சமாதானமாகும்படி செய்வார் கர்த்தர். அதை விசுவாசிக்கணும். கர்த்தருக்கு நாம் பிரியமாக இருந்தா பிரச்சனை வந்து என்ன ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கர்த்தருக்கு நாம் பிரியமாக இருந்தால் பிரச்சனை எப்படியும் வருதான். நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாக இல்லைன்னா கூட பிரச்சனை தான் வரும். உலகத்தில் இருக்கிறீங்களா அது போதும். என்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கிறானோ, எதிர் வீட்டுக்காரன் இருக்கிறானோ, என்னைக்கு சொந்தக்காரங்களாம் இருக்கிறாங்களோ, பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஹலோ, இது ஒரு பெரிய வெளிப்பாடு தேவையா அதுக்கு? பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் பிரச்சனை பண்ணுகிறவர்களே கர்த்தர் என்ன பண்ணுவார்? உங்களோடு கூட சமாதானமாகும்படி. பிரச்சனை இருக்காதுன்னு நான் சொல்லல, பிரச்சனை இருக்கும். உலகம்லாம் பிரச்சனை இருக்குங்க, உலகம் முழுக்க பிரச்சனை இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் நல்லா ஆகிட்டே போனால் பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா இருப்பானா? எதையாவது ஒன்று நோண்டிகிட்டே இருப்பான். அடுத்தவன் சும்மா இருப்பானா? என்னத்தையாவது ஒன்று பண்ணிட்டே தான் இருப்பான். ஆனால் கர்த்தர் அவர்களை நம்மோடு கூட சமாதானம் ஆகும்படி செய்வார் என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. அதை நம்ப வேணும், அதை அறிக்கை செய்யணும். கர்த்தர் என்னுடைய சத்துருக்களை கூட, என்னை பகைக்கிறவர்களை கூட, என்னை அழிக்க நினைக்கிறவர்கள் கூட என்னோடு கூட சமாதானமாகும்படி செய்வார். அவங்க எனர்ஜியெல்லாம் வேற எங்கேயா ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணிவிடுவார். எங்கேயோ முட்டி மோதிக்கோ போய்க்கோன்ட்டு நம்மகிட்ட இருந்து அவனை ஃப்ரீ பண்ணி விட்டுருவார். அப்படி செய்வார்ன்ட்டு வேத வசனம் சொல்லுது. இன்னொரு அற்புதமான வசனம் பாருங்கள். சங்கீதம் நாற்பத்தொன்றுக்கு திருப்புங்க. சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பத்து. சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பத்து பதினொன்று. கர்த்தாவே நீர் எனக்கு இறங்கி நான் அவர்களுக்கு சரிகட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும். சங்கீதக்காரன் பாருங்க, அவன் நம்மளை மாதிரி நிறைய பிரச்சனைகள் அனுபவித்தவன், நம்மளை காட்டில் அதிகமாக அனுபவித்தவன் இன்னும் கேட்டால். ஏன்னா அவன் பிரச்சனை என்னன்னா, ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் திடீர்னு பெரிய ராஜாவாயிட்டான்.
ஊரில் இருக்கவனுக்கு எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கும் பாருங்க. இந்த பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான்யா, நான் கண்ணால் பார்த்துருக்குறேன். இவன் சும்மா இந்த கிட்டார் வாசிக்கிற பேர் வழி நீளமுழு வச்சுக்கிட்டு இப்படியே சுற்றிட்டு இருந்தான். இவன் இந்த கிட்டார் கிட்டார் வாசிச்சுட்டு பாட்டுக்கிட்டு போலாம், கடைசியில் இன்றைக்கி எப்படி ஆயிட்டான் பாரு, இவன் ராஜாவாயிட்டானேன்னு ஊரே எரிச்சல் வயித்தெரிச்சல். இவனை எப்படி கொல்லலாம், அழிக்கலாம், இவனுக்கு எப்படி வலை விரிக்கலாம், எப்படி இவனை நாசமாக்கலாம்னு திரியிறாங்க எல்லாம். நிறைய பேர் கங்கணம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க இவனை அழிக்கிறதுக்காக. அவனுக்கு தெரியுது அது. அவன் சொல்கிறான், கர்த்தாவே, நிறைய சங்கீதங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா அவனுடைய விரோதிகளை பற்றிலாம் சொல்கிறான் பாருங்கள். நிறைய விரோதிகள், நிறைய பேர் இவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு இதுக்கு முன்னால் இருந்த ராஜாலாம் இவனை தேடுறாரு. இவன் இவன் ஓடி ஒளிய வேண்டியதாக போச்சு குகையில் போய். அப்போ இந்த விரோதிகள்லாம் அனுபவிச்சிருக்கிறான் அவன். அப்போ அந்த சூழ்நிலையில் சொல்கிறான், கர்த்தாவே நீர் எனக்கு இறங்கி நான் அவர்களுக்கு சரி கட்ட என்னை எழுந்திருக்க பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனம் சொல்கிறான் பாருங்க. என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று. இந்த பிரியமாயிருக்கிறீர் என்று வர்ற வசனம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் பிரியமாயிருக்கிறீர்ன்றதை ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா by this I know you favour me அப்படின்னு வருது. அந்த கிருபை தாங்க, அந்த கிருபை தான் அதுக்கு பின்னால் இருக்கிற வார்த்தை அது. நீர் என் மேல் கிருபையாயிருக்கிறீர் என்று இதனால் நான் அறிவேன்றான். நீர் என் மேல் தயை காட்டுகிறீர் என்பது எதனால் அறிவேன்? எதனால் அறிவேன்? என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால். எவ்வளோ சத்துரு இருந்தாங்க, எவ்வளோ பேர் இவனை கொன்று தீர்த்தணும்னு பார்க்குறாங்க. வயித்தெரிச்சல், ஊரே வயித்தெரிச்சல் படுது. ஆனால் ஒருவனும் அவனை அழிக்க முடியல. அவன் சொல்கிறான், ஏன்னு சொன்னால் உம்முடைய கிருபை எனக்கு உண்டாயிருக்கிறது, உம்முடைய தயவு எனக்கு உண்டாயிருக்கிறது. நீ அதை தான் இப்படி சொல்கிறான், நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்பதை அறிவேன். உம்முடைய கிருபை என்னோடு கூட இருக்கிறது, உம்முடைய சமூகம் என்னோடு கூட இருக்கிறது, உம்முடைய தயவு எனக்கு இருக்கிறது என்பதை நான் இதனால் அறிவேன். எதனால? என்னுடைய சத்துரு யாரும் என்னை அழிக்கவே முடியல, அதனாலே நான் அறிவேன் என்று சொல்கிறான். எப்படி சொல்கிறான் பாருங்க. அப்போ கர்த்தருடைய தயவு நமக்கு இருக்கிறத நம்ம அறிந்து கொள்ள முடியுமா? அறிந்து கொள்ள முடியும். எப்படி அறிந்து கொள்ள முடியும்? நம்முடைய சத்துரு நம்மை ஜெயங்கொள்ளாமல் இருக்கிறதை பார்க்கும்போது கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பது நமக்கு புரியும். He will not allow our enemies to triumph over us. நம்முடைய விரோதிகள் நம்மை மேற்கொள்ள அவர் இடம் கொடுப்பதில்லை. இருக்கீங்களா? அவர் இடம் கொடுப்பதில்லை. அதை விசுவாசிக்கணும், அதை நம்பணும். விரோதிகளை பற்றியே புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஐயோ, சில நேரத்தில் பிரசங்கர்கள் கூட பார்த்துருக்காங்க, ரொம்ப வயித்தெரிச்சல் பிரதர், ரொம்ப பொறாமை பிரதர், இந்த பொறாமை மத்தியில் அடியே நான் கஷ்டப்பட்டு செஞ்சிட்டு இருக்கிறேன் பிரதர் வாங்க. விடுங்கயான்றது நான் எவனோ பொறாமப்பட்டு என்னமோ பண்ணிட்டு போகிறான், நீங்கள் விடுங்க, கடவுள் உங்களோட இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதை கவனிக்க மாட்டாங்க பாருங்கள். கடவுள் உங்களோட இருக்கிறார், அவருடைய கிருபை உங்களுக்கு இருக்கிறது. அவர் சொல்கிறார், என்னுடைய கிருபை உனக்கு போதும். அப்போ இந்த கிருபையில் கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்களா, அவன் விரோதி இருக்கிறான்றதில் கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க? அவன் கிடக்கிறான் விடுங்க. கர்த்தருடைய கிருபை, அவருடைய பிரசன்னம் உங்களோடு இருந்து உங்களை காக்க வல்லமையுள்ளதாக இருக்கிறது.
நீங்கள் பார்ப்பீங்க, அவன் ஜெயங்கொள்ள மாட்டான். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்குது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பாருங்கள், கிருபை, கர்த்தருடைய கிருபை நம்ம ஜெயிக்க பண்ணுகிறது, விரோதியின் மேலே ஜெயத்தை தருகிறது நமக்கு. ஆனால் கிருபையை வைத்து கொண்டு நம்ம வந்து கிருபை இல்லாதவன் மாதிரி பேசிகிட்டு இருந்தோம்னா அப்புறம் தோல்வி தான் அடையணும். கிருபையை கூட விசுவாசத்தில் தான் எடுத்துக்கொள்ளணும். கிருபை தருகிறத விசுவாசம் இல்லைன்னா எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போ கிருபை எவ்வளோ தந்திருந்தாலும் கிருபை நமக்கு ஜெயந்தர ஆயத்தம், கிருபை நம்ம கூட இருக்குது. ஆனால் அதை அவைல் பண்ணிக்கிறது எப்படி, அதை பெற்றுக்கொள்றது எப்படி, அதை அனுபவிக்கிறது எப்படின்னா விசுவாசத்தில் தான். அதுக்கு தான் நாம் அதை அறிக்கை செய்யணும், அதை நம்பணும், அதை பார்க்கணும், அதை கண்ணுக்கு முன்னால் வைக்கணும், அதே வாயில பேசணும். ஏன்னா எவ்வளோதான் கர்த்தர் கிருபை செஞ்சாலும் நம்ம வாயிலிருந்து கிருபைக்கு ஆப்போசிட்டாக வந்துக்கிட்டு தோல்வியாக வந்துட்டு இருந்ததுன்னா ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. இல்லைங்களா? கடவுள் எவ்வளோ கிருபை தந்திருக்கிறார் நமக்கு, அந்த கிருபையை வீணடிக்கக்கூடாது. பாருங்க, அவர் சொல்கிறாரு, விரோதியை விடு நான் பார்த்துக்கிறேன்றாரு, உனக்காக நான் யுத்தம் பண்ணுறேன்றார், உன்னுடைய யுத்தத்தை என் யுத்தமாக நான் எடுத்துக்கிறேன்றார். அப்புறம் எனக்கு என்ன யுத்தம் இருக்குது? எனக்கு ஒன்றும் யுத்தம் கிடையாது. எனக்கு வந்து வாழ்க்கை அனுபவிக்க வேண்டியது தான் இருக்குது, யுத்தம் ஒன்றும் கிடையாது. யுத்தத்தை அவர் பார்த்துக்கிறார். அவர் சிதறடிப்பார் விரோதிகளை, எனிமிகளை சிதறடித்து ஒன்றுமில்லாமல் ஆக்குவார். நமக்கு ஜெயத்தை தருகிறவர். அப்போ கிருபை தருது, வெற்றியை தருது, வெற்றிக்கான சக்தியை தருது, ஞானத்தை தருது, அறிவை தருது, எல்லாம் தருது. இதெல்லாம் தந்திருக்கும் போது நான் வந்து ஒன்றும் இல்லாதவன் மாதிரி ஐயோ எனக்கு பிரச்சனை, இந்த பக்கம் பிரச்சனை, அந்த பக்கம் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, இவன் பிரச்சனை, அவன் பிரச்சனை பேசிகிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. பேசிகிட்டு இருந்தோம்னா கிருபை வீணடிக்கிறோம். கிருபை எடுத்துக்கொள்கிற வழி அது இல்லை. எடுத்துக்கொள்ள வேணும் என்றால் விசுவாசம் தேவை. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்களேன்னு சொல்ல இருக்கு. கிருபை கொடுக்குது, விசுவாசம் எடுத்துக்கொள்ள வேணும். கொடுத்ததை எடுத்துக்கொள்ளாவிட்டால் நமக்கு அது கிடைக்காது. எவ்வளோ கொடுத்திருந்தாலும் நீங்க விசுவாசம் காட்டலனா, உங்க பேச்சை மாத்தலனா, உங்க நம்பிக்கையை மாத்தலனா, எவ்வளோ கொடுத்திருந்தாலும் அதை எடுத்துக்கொள்ள முடியாது. கிருபை சத்துரு மேல வெற்றியை தருகிறது. அதை எப்படி எடுத்துக்கொள்ளணும்? நாம் அதை விசுவாசிக்கணும். ஒவ்வொரு நாளும் நாம் அறிக்கை செய்யணும். எனக்கு எதிராக எழுப்புகிற ஆயுதங்கள் ஒன்றும் வாய்க்காமல் போகும். ஆயுதங்களை பற்றி சொல்லுவோம். அந்த வசனம் சொல்லும்போது பாருங்க, ஏசாயால உங்களுக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்னு சொல்கிறாரு. அதுக்கு முந்தின வசனம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சொல்லிடுது, அந்த ஆயுதத்தை உண்டாக்குறவனை நான் உண்டாக்குனேன்றாரு. அப்படியே சொல்கிறாரு. வாசித்து பாருங்க நீங்கள். அந்த ஆயுதத்தை உண்டாக்குறவன் இருக்கானே, அவனை யார் உண்டாக்குனா? நம்ம ஆயுதத்தை பற்றியே பேசுவோம். ஐயோ பெரிய துப்பாக்கி பிரதர், பெரிய குதிரை வச்சிருக்கிறான், பெரிய ரதம் வச்சிருக்கிறான், இதையெல்லாம் உண்டாக்குனவன நான் உண்டாக்குனேன். அவன் மூச்சு ஒரு நிமிஷத்தில் அப்படி நின்றுச்சுன்னா அவன் ஆயுதம்லாம் ஒன்றும் கிடையாது, ஆயுதமே உண்டாகாது இல்லையா? அப்போ ஆயுதத்தை பார்த்து பயப்படக்கூடாது. ஆயுதத்தை உண்டாக்குறான் பாருங்க, அவனை உண்டாக்குன கடவுள் நம்முடைய கடவுள்.